அன்புள்ள கடக ராசி அன்பர்களே, வணக்கம். கடக ராசியினருக்கு சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் நவம்பர் மூன்றாம் தேதி கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு வருகிறார். அவர் சுக்கிரன் தங்களுக்கு நான்காம் இடத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் உரியவர். இனிமேல் நன்மைகள் அதிகரிக்கும். நவம்பர் மூன்றாம் தேதி கடக ராசியில் குரு வக்கரம் அடைகிறார் அடைந்திருக்கிறார். இரண்டில் கேது, நான்கில் சூரியன் புதன் சுக்கிரன், ஐந்தில் செவ்வாய், எட்டில் ராகு, ஒன்பதில் சனி வக்கரம் சந்திரன். ஆக இதுவரை தீமைகள் நடைபெற்ற நிலைமை மாறி நன்மைகள் அதிகரிக்கும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். கலைத்துறை அன்பர்களுக்கு ஆதாயம் உண்டாகும். ஆடல் பாடல் நாட்டியத்தில் மனம் லயிக்கும். பெண்களுக்கு மனமகிழ்ச்சி உண்டாகும். அபரிமிதமான பண வரவுகள் ஏற்படும். எதிர்பாராத வகையில் ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கொண்டே இருக்கும். சினிமா நடிகர் நடிகைகளுக்கு புது பட வாய்ப்புகள் உண்டாகும். தயாரிப்பாளர்களுக்கு புது படம் தயாரிக்கலாம். சிலர் டிவி சீரியல் போன்ற போன்றவற்றில் ஈடுபட்டு பணம் சம்பாதிக்கலாம். சிலர் வெளி மாநிலங்கள் வெளிநாடுகளுக்கு சென்று பொருள் ஈட்டலாம். அடிக்கடி பிரயாணங்கள் உண்டாகும். தயாரிப்பாளர்கள் தைரியமாக புது படம் தயாரிக்கலாம். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் குறையும். இதுவரை ஒன்றுமே இல்லாத விஷயங்களுக்கு கூட அடிக்கடி வீட்டில் சண்டை சச்சரவுகள் இருந்தது. இனி அந்த நிலைமை மாறும். வெள்ளி ஆபரணங்கள் பெண்கள் வாங்கலாம். ஆடை அணிகலன்கள் அனைத்தும் தாராளமாக சேரும். ஆக கடக ராசினருக்கு குரு விரயத்தில் இருக்கிறார். விரய ராசியான அத கடக ராசினருக்கு குரு பகவான் தற்சமயம் அவங்களுக்கு ஜென்ம குருவாக இருக்கிறார். இரண்டில் கேது, நான்கில் சூரியன் புதன் சுக்கிரன், ஐந்தில் செவ்வாய். ஆக கிரகங்களின் அடிப்படையில் பார்த்தால் தங்களுக்கு சில கிரகங்கள் சாதகமாக, சில கிரகங்கள் பாதகமாக உள்ளது. அழகு இளமை சிலருக்கு கூடும். பெண்களுக்கு பியூட்டி பார்லர் போன்ற தொழில்களை செய்யலாம். அதனால் பண வரவுகள் தங்களுக்கு அதிகரிக்கும். ஆக மொத்தம் இதுவரை பாதிப்பை கொடுத்த சுக்கிர பகவான் நன்மைகளை கொடுப்பார். பெண்களுக்கு தடங்கள் தாமதமான காரியங்கள் அனைத்தும் சுபமாக நடைபெறும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும்.
கணவன் மனைவி இடையே ஒற்றுமை உண்டாகும். கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் மறையும். கலை நிகழ்ச்சிகளுக்காக வெளியூர் செல்லலாம், வெளி மாநிலங்கள் செல்லலாம். பிரயாணங்கள் அடிக்கடி அடிக்கடி அதிகரிக்கும். கோவிலுக்கு சென்றால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். நன்மைகள் அதிகரிக்கும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.